நீங்க எப்ப பார்த்தாலும் இருநூறு இருநூறு பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமா இருக்கு யாருமே புழைக்கல நாங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க எல்லாம் சினிமாவை காப்பாத்த போறோம் தயவு செஞ்சு போராடாதீங்க சினிமா காப்பாத்த எல்லாரையும் சினிமாவை யாருமே காப்பாத்தவே முடியாது கதை இல்லாம கதை கேட்கிறாங்க கதை இல்லாம கேட்கறாங்க ஆர்வியக்கும் மற்ற ரஜினிகாந்த் எப்படி கதை கேட்டாரு எப்படி எஜமான் பண்ண நடந்துச்சு சின்ன கூட்டு வெட்டி பெற்று அதனால கூப்பிட்டு நடந்துச்சு ஆர்வியகுமார் மிகச்சிறந்த கதை வச்சிருக்காரு கூப்பிட்டார் ரஜினிகாந்த் ஆர்வியகுமார் மிகப்பெரிய வெற்றியில் இருந்தார் கூப்பிட்டாரு இந்த படத்துடைய பட்ஜெட்ல முதல்ல பண்ற ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன பண்ணா அசிஸ்டன் வீட்டுக்கு அனுப்பிச்சது இது நீங்கள் எல்லா படத்துலையும் நடக்குது நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க ஒரு படத்தை வெற்றி பெறும்னு அந்த இயக்குநரை விடவும் ஆழமாக நம்புறவன் அந்த படத்தில் உதவி இயக்குநர் அஜித்தில் பாதி விஜயில் பாதி விஜித்துன்னு நீ இதெல்லாம் நீங்கள விட தான் நினச்சிருக்கீங்க இஹ்ராவுனை பழி வாங்குற ஒரு ஆள் எப்படி ஆளாக கேட்டாரா பார்த்தீங்களா என்ன பண்ணி முதப்படம் நடிக்கிறக்குள்ள எல்லா ரகசியத்தையும் கதாநாயகி தான் நீயும் சொல்கிற ஏற்கனவே மணி எட்டேமுகால் எத்தனை ஏசி ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பக்கம் எட்டி பார்க்கறதுக்கு எத்தனை தர மிச்சம் இருக்கு அப்படின்னு பேரன்பும் பெருங்கோபமும் படத்தின் வெளியீட்டு அறிவிப்புக்கு வந்திருக்க உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன் இந்த படம் வந்து தொடர்ச்சியாக இந்த படம் பற்றி எல்லோரும் வாழ்த்தி பேசினார்கள் அதில் குறிப்பாக தங்கர் பச்சனின் மகன் அறிமுகமாகிற படம் என்பதால் தங்கற்பச்சனை பற்றி அதிகம் பேசினார்கள் நீங்கள் தங்கர் பச்சனை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நுட்பம் வேணும் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு ஒரு படம் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னா என்ன செல்லாதது இல்லை அப்படித்தான் பணம் நடத்த நண்பர்கள் தான் சொன்னேன் அப்படி இல்லடா இந்திய நாணயமைப்பில் மொத்தம் ஒன்பது ரூபா நோட்டு இருக்கான்

என்னன்னா இந்த படத்துல நான் எனக்கு விஜித்துன்னு பேர் வச்சிருக்கேன் அண்ணன் ஒன்று சொன்னார் பாருங்க நான்லாம் அதுலேருந்து மீளவே இல்லை நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அஜித்தில் பாதி விஜயில் பாதி விஜித்துன்னு நீ பார்த்தீங்களா தான் நினச்சிருக்கீங்க நம்மலாம் அந்த ஒம்பது ரூபா நோட்ட மாதிரி நினச்சவங்க எல்லாரும் அண்ணன் தான் சொன்னார் நான் ராத்திரி திடீர்னு முழிச்சேன் எனக்கு இந்த பேர் ஒழிச்சிச்சு காதில் அப்படி தான் அந்த பேர் வச்சேனார் எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நம்ம நம்புறமோ இல்லையோ தங்கிற பட்ச நம்புறார் பாருங்க அதை இந்த பேர் எனக்கு காதல் உறுதிச்சுன்னா அதை எல்லாரும் சொல்கிறாரு பாருங்க அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம் சினிமாவில் இதை சொன்னால் நம்புவோம் என் நம்பர் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அப்படி இந்த படத்தில் அறிமுகமாகும் விஜித் பச்சானுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இதை வேற சுசீந்திர வேற காதல கேட்டது தெரியாம தம்பி தம்பி பேர் வர மாட்டேங்குது பேர் வர மாட்டேங்கிறாரு நாங்க இவ்வளவு யோசி வச்சிருக்கோம் ஒரு பேர் நீ மட்டும் பேர் வராதுங்கிறீங்க அதனால தேவயானி அவர்கள் மிக சிறப்பாக தன் வீட்டு பிள்ளையை வாழ்த்துவதை போல தன் வீட்டு பிள்ளையை கண்டிப்பதைப் போல் தன் வீட்டு பிள்ளைக்கு வழிகாட்டுவதைப் போல் மிக நேர்த்தியான ஒரு பேச்சு பேசிட்டாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவனி ஒரு இருபது வருஷம் கழிச்சு தம்பி பிரமாதமாக பெரிய நடிகனாயிருவான் அவன் தம்பி அதோட பெரிய நடிகனாயிருவான் ஆனதுக்கப்புறம் என்ன செய்வாங்க தெரியுமா தங்கர் பிரச்சனை கீழே உட்கார வச்சுருவாங்க தங்க பிரச்சனை கீழே உட்கார வச்சுருவாங்க முதல் ஒரு சிலர் ஏன்னா அவங்க இருந்து கோவம் இருக்கும் நான் அறிவு ஆகுறேன் மேடையில் வந்து உட்காந்துக்கிட்டு வர்றவங்க போறேன் எங்களை பேசாம பேசிக்கிட்டே இருந்தான் உன்னை பழி வாங்குற ஒரு நாள் கேட்டாரா பார்த்தீங்களா என்ன பண்ணி முத படம் நடிக்கிற எல்லா ரகசியத்தையும் கதாநாயகிதான் நீயும் சொல்ற இந்த படத்தினுடைய இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்கள் என் அலுவலகத்தில் நாலு இருந்த நாட்களை விட அதிக நாட்கள் இருந்தவர் நான் போறனோ அலுவலகத்தில் இருப்பார் அது வந்து அவர் வந்து ஒரு நுட்பமான ஒரு அரசியல் தேர்ந்தவர் நீ அரசியல்னா உன்னை கட்டியில் நினைச்சக்கூடாது தினசரி வாழ்க்கைக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது இல்லையா அந்த அரசியலை வந்து முற்று முழுதலாக முற்று முழு முதலாக படித்தவர் வந்து சிவபிரகாஷ் அவருக்கு வந்து என்ன எந்த காரியம் எப்படி செய்யணும்னு தெரியணும் அடிப்படை அரசியல் முதல்ல அதுதானே இதனை இதனால் இவன் தெரிஞ்சுக்கிறது தான் முதல் அரசியல் அதை ரொம்ப நேர்த்தியா தெரிஞ்சவர் சிவபிரகாஷ் நம்ம நீ பேசிகிட்டு இருக்கும்போது யாருப்பா அங்கே ஏசி போடுங்க நாங்கள்ல சிவான் கிட்டே என்ன சொல்கிறாங்க போடவே மாட்டாங்க நான் போடவே மாட்டாங்க சுரேஷ் ஏசியை போடுனா தான் சுரேஷை திருப்பி கூட்டு கேட்க முடியும் என்னடா ஏசின்னு நீங்கள் பொதுவாக யாருப்பாங்க சாம்பார் கொண்டு வாங்கால் சாம்பார் கடைசி வரைக்கும் பந்தைக்கு வரவே வராது அந்த மாதிரி நம்ம ஆள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி சிவபிரகாஷ் குறிப்பிட்டு சொல்கிறவர் தன்னுடைய முதல் படத்தை இவ்வளவு ஒரு அடர்த்தியான படமாக எடுத்திருப்பதாக பார்த்த எல்லோரும் சொன்னார்கள் ஏன்னா நான் பார்த்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருந்தார் சிவபிரகாஷ் வேறு வேறு காரஸ்லியாக இன்றைக்கு வரையும் படம் காட்டலை அவர் அவர் கேட்டார் என்ன உங்களுக்கு மட்டும் காட்டலைய இல்லை என்ன காட்டல என்ன தெரியல நல்லது தான் நான் என் இயக்குநர் படம் காட்டலை எழில் சார் திருவாவூலத்து படம் எடுத்தபோது இயக்குநருக்கு படம் காட்டலை அவருடைய இயக்குநருக்கு நான் பார்த்தீங்கன்னா சார் படமே காட்டலை ஒரு ஃப்ரேம் கூட காட்டல எனக்கு என்னென்னா பார்த்துக்கிட்ட தேட்டரில் வந்து அப்படின்னு தியேட்டரில் அந்த படம் பார்த்து வெற்றி கிராம ஓடிய பொழுது என்னை விடவும் அதிகம் மகிழ்ந்தது திரு பார்த்திபன் அவர்கள் தான் போல இந்த படம் பெறும் வெற்றிக்கு சிவபிரகாஷோட அதிக நான் மகிழ்வேன் இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்ச்சியாக மேடையில் பேசிய எல்லோரும் இந்த படத்துக்கு தொடர்பில்லாத செய்திகளை சொல்லிகிட்டே இருந்தாங்க அது பொதுவான சினிமா செய்திகளாக இருந்தால் கூட அப்படி பேச வேண்டாம்னு நினைப்பேன் நான்லாம் நான் சொல்கிறதுக்கு இன்னொரு இடம் இருக்குது வேறு இடத்துல சொல்லிக்கலாம் போய் அப்படின்னு இது பேரன்பும் பெருங்குவோம்ங்கிற ஒரு படம் அந்த படம் வெற்றி வரணும்னு விரும்புகிற வாழ்த்துறை எல்லோரும் கூடியிருக்கோம் ஆனால் அப்படி சூழலில் உதயகுமார் அவர்கள் போல இசைசி அவர்கள் போகல படம் ஓட மாட்டேங்குது படம் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லாதீங்க படம் ஓடும் எப்படி படத்தை ஓட வைக்கணும்னு தெரியல நல்ல படம் எடுத்தால் ஓடும் அவ்வளோதான் அது ரொம்ப சிம்பிள் ஏன் ஏன் படத்தை ஓட்ட வைக்க முயற்சி பண்ணுறீங்க ஓட்ட வைக்க முயற்சி பண்ணாதீங்க படத்தை நல்ல படத்தை தான் ஓடும் அப்படித்தான் ஓடிருக்கல்ல படம் இல்லையா இல்லைங்க உங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த திரைத்துறையில் இருக்க பிரச்சனைகளை வந்து அரங்கத்தில் பேசாதீங்க அறையில் பேசுங்க இங்கே ஒரு நாற்பது சேனல் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்பது ஒளிபரப்பிக்கிட்டே இருக்காங்க சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது அப்படின்னு அதுக்கு ரெண்டு பேர் அவர் உட்காந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த படம் எத்தனை கோடி நஷ்டம் தெரியுமா ஆரம்பிக்கிறான் நான் சொல்கிறேங்க இல்லைங்க திருக்குறளில் உள்ளியது எய்தல் எளிதும்பர் வள்ளுவர் நீ மனசில் நினைக்கிறேங்களா அதை எய்தது எளிது உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தன் உள்ளியது முதல்ல நீ நம்பணும் நீ நினைக்கணும் ஆகும்னு சதா சர்வகாலம் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நடக்கும் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இரநூறு இரநூறு பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமாக இருக்கு யாருமே புழைக்கல நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம் சினிமாவை காப்பாற்ற போறோம் தயவு செஞ்சு போராடாதீங்க சினிமா காப்பாற்ற எல்லாரையும் சினிமாவை யாரையுமே காப்பாற்றவே முடியாது இங்கே எந்த சீனுமே புது சீன் இல்லை எல்லாமே பழைய சீனு கதை இல்லாமல் கதை கேட்குறாங்க கதை இல்லாமல் கேட்குறாங்க ஆர் உதயகுமார்ட்ட ரஜினி வந்து எப்படி கதை கேட்டார் எப்படி எஜமான் படம் நடந்துச்சு சின்ன கூட்டு வெற்றி பெற்றுருச்சு அதனால கூப்பிட்டு நடந்துச்சு ஆர் உதயகுமார் மிகச்சிறந்த கதையை வச்சுருக்காரு நான் கூப்பிட்டார் ரஜினி அந்த ஆர் உதயகுமார் மிகப்பெரிய வெற்றியில் இருந்தார் கூப்பிட்டார் அந்த இடத்துல நல்ல கதை பண்ணார் அதனால இது எல்லாமே எப்பொழுதும் திரையுலகம் என்பது வியாபாரம் சார்ந்தது இல்லையா உலகமே வியாபாரம் சார்ந்தது இந்த உலகத்துக்கு யார் வேணும் வெற்றி பெற்றவர்கள் வேணும் இல்லையா திரும்ப திரும்ப இன்னைக்கு ஏன் தங்கர் பச்சன் அவர்கள் குறிப்பிட்டு இருக்காங்க மேலே இருக்கு எல்லாரும் அவர் வெற்றி பெற்றவர் ஏன் தேவயான நன்றியோட சொல்றாங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது அவர் சொன்னாரு பாரதி நெருக்க சொல்லி அவர் சொன்னாரு மர்மலட்சன் இடிக்க சொல்லி நான் போனேன்னு அப்ப விஜித் பச்சனுக்கு இந்த மேடையுடைய டேக்கவே என்ன தெரியுமா செய்தி என்ன தெரியுமா இயக்குனரும் ஒளிப்பதிவாரும் சொல்றதை கேட்டிங்கன்னா நீங்க வெற்றி இருப்பீங்க உங்களுக்கு தெரியாது அது அவர்களுக்கு தெரியாது அவங்க செய்வாங்க அந்த வேலையை அப்ப இங்க பெருவெற்றி வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த மனிதர்களையும் உடன் வைத்துக் கொள்வதா முக்கியம் சிவபிரகாஷ் அவர்களுக்கு முதல் படத்திலேயே அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது அவர் பெரு வெற்றி பெறுவது முக்கியம் அதை விட ஒரு முக்கிய செய்தி பொதுவாக இன்று சினிமாவில் என்ன செய்வது என்ன செய்வது கேக்குறீங்க சினிமாவில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு என்ன அப்படின்னா ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த பிறகு அந்த படத்தினுடைய உதவி இயக்குனர்கள் அந்த படத்தை விட்டு வெளியனுப்படுறாங்க படம் ரிலீஸ் ஆக போகும்போது அந்த படத்தினுடைய உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்கிறது என்னுடைய இயக்குனர் அவருடைய படத்தில் எனக்கு பேர் போடும்போது உதவிய இயக்குனர்னு போட்டார் பார்த்திவன் டேரக்டர் தான் இந்த படத்தில் அசா வேலை செய்கிறான் அவ்வளோதான் உதவி இயக்குனர்னு பேர் போட்டார் அதை போல் ஒரு படத்தில் வேலை செய்யும்போது இன்றைக்கு இருக்க சூழலில் படம் முடிஞ்ச உடனே படம் வெளியாகிறது இல்லை தாமதமாகுது அந்த நேரத்தில் முதல்ல வந்து செலவை குறைக்கிற ஒரு கண்டுபிடிச்சிருக்க வழி உதவி இயக்குனர் அனுப்பிச்சிடுறது சிவபிரகாஷ் இந்த ஒரு வாரம் இந்த படத்தினுடைய இந்த முன்வெளியீட்டு ஆரம்பிக்கும் போது சகல வேலையும் ஒரு தனி மனிதனாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுக்கான காரணம் இந்த படத்துடைய பட்ஜெட்டில் முதல்ல பண்ணுற ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா அரிசி வீட்டுக்கு அனுப்பிச்சது இது நீங்கள் எல்லா படத்துலையும் நடக்குது நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேங்களுங்க ஒரு படத்தை வெற்றி பெறும்னு அந்த இயக்குநரை விடவும் ஆழமாக நம்புறன் அந்த படத்தில் உதவி இயக்குனர் தான் இயக்குநரை இல்ல அப்போ அடைவர் படம் வெற்றி பெற்றார் உதவி இயக்குனர் அடைகிறது ஆனால் அவன் என்ன நம்புறான் அப்படின்னா இயக்குனர் வெற்றி பெறுவதன் மூலமாக நாமும் வெற்றி பெறுவோம் நம்புறாங்க அவனை வச்சுக்கிறதுனால ஒன்றும் இந்த தமிழ் சினிமா நட்டப்படுறது நீங்கள் கியூபு கட்டுற காசு ஐயாயிரம் கட்டுறாரு ஆந்திராவில் பன்னெண்டாயிரம் கட்டுறாருங்கிறல்லாம் அப்புறம் அரைக்குள்ள பேசுவோம் அது இங்கே தீர்வு கிடையாது யார்டி அது அறைக்குள்ளே பேச வேண்டியது ஆனால் உதவி இயக்குநர்களை இப்படி நடத்துலாங்கிறது அரங்கத்தில் பேச வேண்டியது அது ரொம்ப முக்கியம் போல் இந்த படம் மட்டுமல்லாது எல்லா படத்திலும் தொடர்ந்து மிகச்சிறந்த இயக்குநர்கள் வர வேண்டும் வருவதற்கு சினிமா எல்லா வாய்ப்பையும் எல்லா கதவையும் எப்பொழுதும் திறந்து வைத்திருக்கிறது சிவபிரகாஷுக்கு திறந்து வைத்திருப்பதை போல இந்த படம் ஆரம்பித்தது ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நடத்துனது ப்ரொடியூசர் வெளியிட்டு மூணாவது தேர்ந்தெடுத்து வெளியே வந்து சேருகிறது இல்லையா அப்ப இதை போல அனைத்து படைப்புகளும் பெரும் படைப்புகளாக வரட்டும் எல்லா படைப்பிலும் பேரன்பும் பெருங்கோபமும் நிறைந்திருக்கட்டும் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் நன்றி